Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களோடு கூட என்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் ஆண்டவர் நம்மோடு கூட பேச போகிறார். வேதத்தை வாசிக்கும் பொழுது, நீர் என்னை காண்கிற தேவன், ஆகார் அவளுக்கு ஆண்டவருக்கு பெயர் சூட்டுகிறார். ஆண்டவர் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். இங்கு ஒரு வித்தியாசமான வார்த்தையை நான் வாசிக்கும் பொழுது இதை குறித்து ஆவியானவர் உங்களோடு கூட பேசும்படி ஏவினார். யோபு 42:9 கடைசி பகுதியில் வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார். வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவன் யோபுடைய முகத்தை பார்க்கிறார். யோபுடைய சூழ்நிலை உங்க எல்லாருக்கும் தெரியும். எல்லாவற்றையும் இழந்து போன ஒரு மனிதன், வாழ்க்கையில ஒரு அவமான சின்னமாய் சொந்த மனைவியால் வெறுக்கப்படுகிற ஒரு மனிதனை உட்கார்ந்து கொண்டிருக்கிற அந்த யோபுடைய முகத்தை கர்த்தர் பார்த்தார். ஏன் கர்த்தர் பார்த்தாரு? அதுக்கு அடுத்த வசனம் சொல்றது, யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த பொழுது கர்த்தர் யோபுடைய சிறையிருப்பை மாற்றினார். ஆண்டவருடைய கண்கள் யோபுடைய முகத்தை பார்க்குது. இந்த கஷ்டமான நேரத்துல, இந்த கொடுமையான நேரத்துல யோபு என்ன செய்ய போகிறான்? தன்னுடைய தேவைகளுக்காய் ஜெபிக்க போறானா? தான் இழந்ததை குடு என்று சொல்லி கேட்க போகிறானா? இல்லை என்ன செய்ய போகிறான் என்று கர்த்தருடைய கண்கள் யோபுடைய முகத்தை உற்று பார்த்து கொண்டிருக்கிறது. என் அன்பு தேவப்பிள்ளை யோபு என்ன செய்தார் தெரியுமா? தனக்காய் ஜெபிக்கவில்லை, தன் சிநேகிதருக்காய் ஆண்டவரிடத்துல விண்ணப்பம் பண்ணின போது யோபுடைய சிறையிருப்பு கர்த்தருக்கு மாறிச்சு. கர்த்தர் மாற்றினார். என் அன்பு தெய்வ பிள்ளைய, இன்றைக்கு அநேகர் நம்முடைய சொந்த காரியங்களுக்காய் ஜெபிக்கிறோம், நம்ம சொந்த தேவைகளுக்காய் ஜெபிக்கிறோம், சுயநலமாய் நடந்து கொள்ளுகிறோம். ஆனால் தேசத்திற்காக, அழிந்து போகிற மக்களுக்காக, கட்டப்பட்ட மக்களுக்காக, கொடுமை அனுபவிக்கிற மக்களுக்காக, வியாதியில் கிடக்கிற மக்களுக்காக யோபுவை போல நாம் ஜெபிக்கும் பொழுது நான் ஒன்று சொல்லுகிறேன், நம் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுவார். எத்தனை பேர் தேசத்துக்காய் ஜெபிக்கிறீங்க? எத்தனை பேர் வியாதியஸ்தர்களுக்காய் ஜெபிக்கிறீங்க? எத்தனை பேர் மிஷினரிகளுக்காக ஜெபிக்கிறீங்க? எத்தனை பேர் தேசத்தில் இருக்கிற ஊழியக்காரர்கள் ஊழியங்களுக்காய் ஜெபிக்கிறீங்க? எத்தனை பேர் அடிமைத்தனத்தில் இருக்கிற மனிதர்களுக்காய் ஜெபிக்கிறீங்க? உங்கள் இருதயத்தை நீங்கள் கேள்வியில் கேட்டுக்கொள்ளுங்கள். யோபுடைய முகத்துல கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். யோபு என்ன செய்ய போகிறார்?
யோபு தன் சிநேகிதருக்காய் ஜெபிக்க ஆரம்பித்தார். அவருடைய தேவைகள் ஏராளம். உடைந்திருக்கிற ஒரு மனுஷனுடைய வாயிலிருந்து மற்றவர்களுக்காய் ஜெபிக்கிற அந்த ஜெபம் என்றைக்கு வெளியே வந்ததோ அந்த நிமிஷம் யோபுடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்ற ஆரம்பித்தார். அன்றைக்கு யோபுடைய வாழ்க்கையில மாற்றம் ஆரம்பித்து விட்டது. இன்றைக்கு நீங்கள் ஆண்டவர் சமூகத்துல மற்றவர்களுக்காக பாரம் எடுக்கிற பிள்ளைகளாய் மாறும்பொழுது உங்கள் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுவார். உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் மாற்றுவார். உங்கள் தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். யோபுவை இரட்டத்தனை ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் ஆசீர்வதிப்பார். சந்தோஷமா ஜெபம் பண்ணலாம். அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரை, யோபுடைய முகத்தை பார்த்தது போல எங்களுடைய முகத்தையும் கூர்ந்து பார்த்து கொண்டிருக்க தேவனா இருக்கிறீர். யோபுடைய சிறையிருப்பை மாற்றினீரே, எங்கள் சிறையிருப்பை மாற்றும். மற்றவர்களுக்காய் பாரம் எடுத்து ஜெபிக்கிற கிருபையை தாரும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.